வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன், தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். இந்த காணொளி மிக முக்கியமான காணொளி. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 29/6/2025ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள், இன்று வியாழன், வெள்ளி, சனி 2 நாள் இருக்கு இடையில, ஞாயிற்றுக்கிழமை கடலூர் நகரிலே நத்தம் மேல்முறையீட்டு மனுக்கள், யூடிஆர் மேல்முறையீட்டு மனுக்கள், செட்டில்மெண்ட் கால மேல்முறையீட்டு மனுக்கள், அதாவது வருவாய்த்துறையிலே இந்த மேல்முறையீட்டு மனுக்களை எப்படி சட்டப்பூர்வ அந்த சட்ட அந்தஸ்துள்ள சட்டப்பூர்வ ஆவணமாக மனுக்களை செய்வது, அதனை எப்படி நகர்த்துவது, அது எப்படி டேபிள் டு டேபிள் அதை கொண்டு போய் அரசு அதிகாரிகளிடம், உரிய சட்ட அதிகாரிகளிடம் கையெழுத்து பெற்று தங்களுடைய நிலச்சிக்கல்களை முடித்துக் கொள்வது சம்பந்தமான ஒரு நாள் பயிற்சி பட்டறை நேரடியாக வழங்கப்படுகிறது. பொதுவான விஷயங்களை அனைவரையும் உட்கார வச்சு அமர்ந்து பேசிட்டு அதுக்கப்புறம் அவர்களுடைய தனிப்பட்ட தனிப்பட்ட சிக்கல்களுக்கெல்லாம் எப்படி ஆவணங்கள், மனுக்களை எல்லாம் எப்படி தயாரிப்பது போன்ற வகுப்புகளை நான் பாடமாக எடுக்கவிருக்கின்றேன். இந்த நிகழ்வை எதற்காக ஒருங்கிணைக்கிறோம் என்றால், ஏற்கனவே ஆகஸ்ட் மாதத்தில் வந்து மாநாடு, தகவல் பெறும் உரிமை சட்டம் மாநாடு நடைபெறுவதற்கு நிதி திரட்டும் வேலையில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு முயற்சியாக ஏற்கனவே மதுரையில் 3 நாள் பயிற்சி வகுப்பு நடக்கப்பட்டது. அதில் இருக்கிற கட்டணங்களை எல்லாம் நாம் வந்து ஆர்டிஐ மாநாட்டிற்கு கொடுத்தோம். அதே போல் கடந்த ஒரு 10 நாட்கள் முன்னாடி சேலத்திலே நடந்தது. அந்த சேலத்திலே ஒரு நாள் பயிற்சி முகாம் நடந்தது. அதில் வருகின்ற செலவு தொகை போக மீதியை வந்து மாநாட்டிற்கு கொடுத்தோம். அதே போல் அதன் தொடர்ச்சியாக தான் இப்பொழுது கடலூர் மாநகரிலே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடக்கிறது. கட்டண பயிற்சி ரூபாய் 2000 நீங்கள் கட்டணம், உங்களுக்கு மதிய உணவு உண்டு, தேநீர் உண்டு. உங்களுக்கு முழுமையான நிலச்சிக்கலுக்கான ஒரு பட்டறை, பயிற்சி பட்டறையை நான் உங்களுக்கு எடுக்கவிருக்கின்றேன். அதில் என்னெல்லாம் கவர் பண்ண போகிறோம் நிறைய இருக்குது. யூடிஆர்னா என்ன, யூடிஆரில் நடந்த தவறுகளை சரி செய்வது என்ன, யூடிஆரில் அனாதீனம் ஆக்கப்பட்டதுன்னா என்ன, யூடிஆர் புலப்பட பிழைனா என்ன, செட்டில்மெண்ட் ரெக்கார்டில் பிழைனா என்ன, டவுன் சர்வேல பிழைனா என்ன, மைனர் இனாம் செட்டில்மெண்ட்டில் பிழைனா என்ன, எஸ்டேட் ஒழிப்பு செட்டில்மெண்ட்டில் பிழைனா என்ன, தனியார் பழைய காலத்து பட்டா குளம் அரசு புறம்போக்கா மாறி போச்சு, அப்போ அதை எப்படி அப்பீல் பண்ணுவது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற வழக்குகளை எல்லாம் எப்படி பட்டா சம்பந்தமாக அணுகுவது, நத்தம் பட்டானா என்ன, நத்தம்னா என்ன அப்படின்று பல்வேறு தலைப்புகளில் நான் நேரடியாக உங்களுக்கு பயிற்சி கொடுக்கவிருக்கின்றேன்.
வாய்ப்பிருக்கின்ற நண்பர்கள், ஆதரவாளர்கள் அனைவருமே வந்து இந்த பயிற்சியிலே கலந்து கொண்டு, அதாவது உங்கள் நிலச்சிக்கல்களுக்கான பிரச்சனைகள் இருந்தால் அதனை தீர்த்து கொள்ளும்படியும், அல்லது நீங்கள் உங்கள் பகுதியிலே ஆலோசகர்களாக, கன்சல்டன்ட்டுகளாக நீங்கள் உங்கள் பகுதியில் வந்து மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கின்ற ஒரு தொழில் முனைவராக ஆக வேண்டுமென்றால் நத்தம் யூடிஆர் செட்டில்மெண்ட் ரெக்கார்டுகளில் மேல்முறையீட்டு மனுக்களை மிக சிறப்பாக அவர்களுக்கு நீங்கள் தயாரித்து கொடுக்கலாம். அப்படி நீங்கள் இப்போ தொழில் முறையாக பண்ணுற ஆவண எழுத்தர்களாக இருக்கட்டும், வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், அனைவருமே நிச்சயமாக நீங்கள் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டம் என்பது சாமானியர்களுக்கான சட்டம். அந்த சட்டம் எப்பொழுதுமே வந்து வலுவிழந்து விடக்கூடாது. அந்த சட்டத்திற்காக ஒரு மாநாடு நடக்கிறது, சாமானியர்கள் அனைவரும் அங்கு போய் கூடுகிறார்கள் என்பது அரசின் உளவுத்துறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கியமான செய்தி. அப்படி சென்றால்தான் எங்கேயோ ஒரு கிராமத்தில், எங்கே கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே சூளகிரி தாலுகாவில் ஒரு முதியவர் வட்டாட்சியர் அலுவலகத்திலே ஒரு ஆர்டிஐ போட்டாலும் சரி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் அகத்தீஸ்வரம் தாலுகாவில் ஒரு RTI போட்டாலும் சரி, அது தஞ்சாவூர் கீழத்தஞ்சை மாவட்டங்களிலே பாபநாசம் தாலுகாவில் போய் ஒருத்தர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு மனு கொடுத்தாலும் சரி, அந்த மனு மதிக்கப்பட வேண்டும் என்றால் தகவல் பெறும் உரிமை சட்டம் மதிக்கப்பட வேண்டும். தகவல் பெறும் உரிமை சட்டம் மதிக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு உணர்ச்சி ரீதியாக இளைஞர்கள், மக்கள், சாமானியர்கள் கூடுகிறார்கள் என்று மக்கள் வலிமை அதில் வேணும். அப்போ மக்கள் மன்றத்தில் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்ற எண்ணம் அரசு அதிகாரிகளுக்கு, அரசு எந்திரத்திற்கு வரும் பொழுது சாமானியர்களுடைய மனுக்கள் கொஞ்சம் வேகம் வரும். அதனால் இந்த மாநாடு என்பது ஏதோ அக்கீமண்ணன் நடத்துகிறாரு, மதுரை அக்கீமண்ணன் நடத்துகிறாரு, நம்ம Common Man Murugesan நடத்துகிறாரு, கோவை தியாகராஜன் நடத்துகிறாரு, அவங்களுக்காக நடத்துகிறாரு அப்படின்னு இல்லை. அந்த தலைவர்கள் எல்லாம் இந்த மாநாட்டை சிறப்பாக இருக்கணும்னு அவங்க தொடர்ந்து வேலை பண்ணுறாங்க. அதில் ஒரு முயற்சியாக நாமளும் வந்து பங்கெடுத்துக்கணும், அவர்களுக்கு நிதி திரட்டி கொடுக்கணுன்ற உயரிய நோக்கில் இந்த பயிற்சி பட்டறை நடக்கிறது. என்னுடைய ஆதரவாளர்கள், நண்பர்கள் ஏற்கனவே கலந்து கொண்டாலும் மீண்டும் வந்து கலந்து கொண்டு நன்கொடை கொடுத்து மாநாடு சிறப்படைய செய்யுமாறு வேண்டுகின்றேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.